மீனராசி அன்பர்களுக்கு பண வரவுக்குண்டான வழிபாடு முறைகளை பார்ப்போம். நவகிரகத்தில் செவ்வாய் மற்றும் குரு இவங்க ரெண்டு பேரும் தான் பண வரவு உண்டான வழிபாடு நவகிரகங்கள். எனவே செவ்வாய் பகவானுக்கு செவ்வாய்க்கிழமை காலை ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரையில் முருகருக்கு வந்து அபிஷேகம் செய்து இரண்டு அல்லது ஒன்பது தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அடுத்தது குரு பகவானுக்கு வியாழக்கிழமை காலை ஆறு டு ஏழு குரு ஹோரையில் குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்து இரண்டு அல்லது பன்னெண்டு தீபங்கள் ஏற்றுங்க. ஸோ இப்படி இந்த வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பண வரவு பன்மடங்கு பெருகி உங்கள் வாழ்க்கை வளமாகும். இதே நவகிரக வழிபாடு செய்ய முடியாதவங்க அதனோட அதிதேவதை வழிபாடுகளான செவ்வாய்க்கு முருகர், அப்போ முருகருக்கு செவ்வாய்க்கிழமை காலை ஆறு டு ஏழு செவ்வாய் ஹோரையில் அபிஷேகம் செய்து இரண்டு அல்லது ஒன்பது தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அடுத்தது குரு, குருவோட அதிதேவதை தட்சிணாமூர்த்தி. அப்போது தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை காலை ஆறு டு ஏழு குரு ஹோரையில் நீங்கள் வந்து அபிஷேகம் செய்து இரண்டு அல்லது பன்னெண்டு தீபங்கள் ஏற்றி வழிபாடு தொடர்ந்து செய்து வந்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில் பணவரவு பல மடங்கு பெருகி உங்கள் வாழ்க்கை வளமாகும். நன்றி, வணக்கம்.